வணக்கம். வெண்கலம், செம்பு, பித்தளை பயன்படுத்த பிடிக்கும், ஆனால் பராமரிக்க கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. சமைக்கும்போது அதிகமாக இருக்குன்னு தண்ணியை கீழே ஊற்றிடுவோம். ஒரு டம்ளர் அளவு தான் இந்த தண்ணி இருக்குது. இந்த தண்ணியிலேயே பித்தளை, செம்பு, வெண்கலம் எல்லாத்தையும் பாத்திரத்துக்கும் வலிக்காமல் கைக்கும் வலிக்காமல் இங்கே பாருங்கள், லேசாக அதில் சுற்றி எடுக்கிறேன். அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் நம்ம கஷ்டப்பட தேவையே இல்லை. எடுத்து நம்ம வச்சதுக்கப்புறம் கூட நல்லா பளிச்சுன்னு ஆகும். ரொம்ப நேரம் கஷ்டப்படணுன்னு கூட அவசியம் கிடையாது. அதே தண்ணியை வச்சு நம்ம திருப்பி திருப்பி எத்தனை பாத்திரம் வேணாலும் பளிச்சுன்னு ஆக்கிடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே இந்த செம்பு வச்சுட்டேன். வித்தியாசம் தெரியுதா பாருங்கள், ஒரு சைடு எப்படி ஆயிருக்குன்னு. இதில் போட்டு அப்படியே ஒரு 10 செகண்டு தான் சுற்றி எடுத்திருப்பேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு. அவ்வளோதாங்க.
நம்ம சேனல் ஏற்கனவே ஹோம்மேட் டிஷ்வாஷ் லிக்விட் எப்படி பண்ணாதுன்னு போட்டிருக்கோம். அது கீழே நான் ரிலேட்டட் வீட்டில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி.
ரொம்ப வருஷமாக பயன்படுத்தாமல் இருக்கிற பாத்திரத்தில் இந்த தண்ணியை வச்சு விளக்கி பாருங்கள். அப்போ தான் இந்த தண்ணி எந்த அளவுக்கு பயனுள்ளதுன்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளோதாங்க. வழக்கமாக நீங்கள் பயன்படுத்துகிற சோப்பு போட்டு இதை நல்லா விளக்கிட்டு கழுவிட வேண்டியது தான். எல்லா பாத்திரமும் பளிச்சு பளிச்சு. இது என்ன தண்ணின்னு இப்போ பார்க்கலாமா? இது புளிச்சக்கீரை தாங்க. சமையலுக்கு இதை நல்லா வேக வைப்போம் இல்லையா, அதில் இருக்க அதிகப்படியான தண்ணியை வடிகட்டி அதை நம்ம பாத்திரம் விளக்க பயன்படுத்த வேண்டியதான். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.